அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜஸ்ட்டு சின்ன ஒரு நோட்ஸ் தான். எதுக்காகனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து வாங்கின சுதந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு வந்து குடியரசு நாடாக அறிவித்து, அதுக்கப்புறம் வந்த பதவிகளை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். இப்போது என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது. எதை பற்றினா, இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மதம் அந்த இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும். இந்த ஓட்டிங்க்காக பண்ணுறாங்களோ எதுக்கு பண்ணுறாங்களோ அதை பற்றி இல்லை. நான் என்னோடய பார்வையில் கற்றுக்கிட்டது பார்த்திங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஐம்பது அந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து குடியரசு நாடாக அறிவித்ததுக்கப்புறம் இப்போ நான் இப்போ என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து ஏன் மக்கள் நாடு ஏன் கெட்டு போகுதுன்னு கேட்டால், அன்னைக்கு சொன்ன அதே டைலாக்கு தான். குடிகாரன்கிட்ட எழுப்பி கேட்டாலுமே சொல்லுவாங்க. ஏன்னா குடிகாரன் தான் நாட்டை இப்போ இரநூறுபாய்க்கும் பிரியாணிக்கும் வாங்கிட்டு நாட்டை கெடுக்கிறான்னு. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க வந்து திருந்திட்டு வர்றாங்க. நான் நிறைய பார்த்துட்டேன். என்னோடய பார்வையிலேருந்து நான் ஃபஸ்ட் ஆஃப் வந்து நம்ம நாட்டு வளர்ச்சி தடைபடுறதுக்கு முக்கிய காரணம் வந்து யார் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான அரசு ஊழியர்கள். நான் போகிற இடமெல்லாம் வந்து லஞ்சத்தை பார்த்தேன். ஸோ அதனால் மொதல் அவங்க காரணம், அவங்கள நான் ஃபஸ்ட்டு பாயிண்டில் வச்சுட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம அரசியல்வாதிகள், பொதுமக்கள் வந்து இளைஞர்கள் எல்லாருமே திருந்திக்கிட்டு தான் வராங்க. அரசியல்வாதிகள் வந்து மக்களை நல்ல முட்டாளாக வச்சுருக்காங்க. எப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து இடஒதுக்கீடுன்னு ஒரு இதை வச்சே வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த இடஒதுக்கீடு வந்து சொன்னோன்னா மற்றவங்களுக்கு புரிகிறது வந்து வேறு வார்த்தையாக போகும். ஆனால் என்னோடய பாயிண்டில் வந்து இடஒதுக்கீடுனா எப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து மகளிருக்கான இடஒதுக்கீடாக தான் நாங்கள் வந்து பேச வரேன். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதிக அதிகாரம் கொண்ட பவர் பார்த்திங்கன்னா, பிரதம மந்திரி பதவி பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி அம்மையாருக்கு அப்புறம் ஒருத்தருமே வந்து உட்காரல. இப்போது பொதுமக்களுக்கு வந்து ஓட்டிங்காக மகளிருக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி பார்த்து மகளிர் முன்னேற்றம்னு சொல்லி அப்படி பண்ணியிருக்காங்க. உள்ளாட்சினாலும் சரி நாடாளுமன்றம்னாலும் சரி அதில் கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடு வேறு, இடம் ஒதுக்கு வேறு. இப்போது அவங்க இடஒதுக்கீடு வந்து அவங்க ஓட்டிங் அவங்க வளர்ச்சி அடைகிறதுக்காக இப்போ பண்ணிகிட்டு இருக்க இதுதான். இடம் வேணும்னா இப்போ நாளைக்கே பார்த்திங்கன்னா ஒரு பிரதம மந்திரி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்மணி உட்கார வேண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய அரசியல் போயிட்டு தான் இருக்குது. இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு மகளிருக்குன்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்புறம் வந்து எத்தனையோ கட்சிகள் வந்தாலும் எத்தனையோ வந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து அனுபவிச்சுட்டே வராங்களே தவிர்த்து மகளிருக்கான இடஒதுக்கீடுங்கிறது இடம் ஒரு பெண் முதல்வர் வந்து சிஎம் ஆகலை. ஸோ நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது கற்றுக்கிட்டது அடுத்தவங்க சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லி தெரியாமல் நம்மளாட்டு நமக்கு தெரிஞ்சதில் பார்த்திங்கன்னா மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. மகளிருக்கு என்னைக்கு இடமோ அதுதான் நாட்டின் வளர்ச்சி. இடஒதுக்கீடு இல்லை, இடம். ஸோ அதனால் நீங்கள் வந்து மக்களை வந்து முட்டாளாக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி மகளிருக்கு முன்னுரிமை கொடுத்து மகளிரை முதல்வராக்க பாடுபடுங்க. இதுதான் எனக்கு நான் கற்றுக்கிட்டது, என்னோடய கோரிக்கையும் இதுதான், நான் மற்றவங்களுக்கு தெரிய வைக்கிறதும் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டோட வேட்பாளர் வந்து பெண்ணாகத்தான் இருக்கணும். இது வந்து நான் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் மக்களுக்கு சொல்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெண் வேட்பாளர் முதல்வராக இருந்தால் நல்லாயிருக்கும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ இதான் ஒரு மாற்றம், நல்லாயிருக்கும். இந்த குடியரசு தின வாழ் இதில் வந்து முக்கிய ஸ்டேட்மெண்ட்டே இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தமிழ்நாட்டில் முதல்வர் வேட்பாளர் வந்து ஒரு பெண்மணியாக இருக்கணுங்கிறது தான். ஸோ இடஒதுக்கீடு வேறு, இடம் வேறு, மக்கள் தான் புரிஞ்சுக்கிடணும். அரசியல்வாதிகள் வந்து நம்மளை முட்டாளாக்குறாங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.